ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு சங்கரா மீன் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நினச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். சுவை வேறு லெவலில் இருக்கும். வைக்கிற முறையை பார்த்துக்கிட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சங்கரா மீன் டேஸ்ட்டாக வர்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், மிளகு. எனக்கு கிச்சனில் கொஞ்சம் இருட்டாக இருக்குது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாடர்ன் கிச்சன் இல்லை நம்மளது. இது வந்து கடைசியாக அரைச்சி ஊற்றுறதுக்கு பச்சரிசி 1.5 ஸ்பூனு, ஒரு பெரிய பத்தை தேங்காய். இது நல்லா முழு பூண்டு, 2 பெரிய பூண்டு நல்லா உரித்து தட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 உரித்து தட்டி வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு சுவை வேறு லெவல். அப்படியே வந்திங்கன்னா இது குழம்புக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு. அது தோல் உரிக்காத பூண்டு எதுக்குன்னா நம்ம அரைச்சி புளி தண்ணியில் சேர்த்துப்போம். தோல் உரிக்காத வெங்காயம் நல்லா பெருசு ஒன்று, ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி. இது வந்து குழம்புல அரைச்சி ஊற்றுறதுக்கு, இது குழம்புல வதக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது தக்காளி வதக்கிறதுக்கு, கருவேப்பிலை குழம்புக்கு, புளி தண்ணி. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முக்கியமாக பெரிய பாத்திரம், ஏன்னா மீன் உடையாமல் இருக்கணும். அதனால் நான் பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணுறேன். காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். அப்புறம் வந்து இந்த புளி தண்ணியிலே நான் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு வச்சுருக்கேன். கரைச்சி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம். நல்லா நான் ஆட்டி விட்டேன்னா எண்ணெய் நல்லா இதுவாகி பொரியும். வெந்தயம், கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம். நல்லா நான் ஆட்டி விட்டேன்னா எண்ணெய் நல்லா இதுவாகி பொரியும். நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குது. தட்டி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த வாசனை கம கம கமன்னு வரும். எனக்கு வருது, செம்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும், வெங்காயம் சேர்த்து வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவில் வந்து எப்பயுமே ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சுவை கண்டிப்பாக சாப்பிடும்போது புதுசாக உணர்வீங்க. நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து புளி தண்ணியில் அரைச்சி ஊற்றுறதுக்கு தோல் உரிக்காத பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி போட்டு அரைச்சி அதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். புளி தண்ணியை நம்ம கரைச்சாச்சு. நல்லா என்னோடய உள்ளங்கையால் பெரிய சைஸு, உதாரணத்துக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்துருக்கோம். கரைச்சி வச்சாச்சு, ஃபில்ட்ரு பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துப்போமா? சேர்த்துட்டு காமிக்கிறேன். நல்லா கேமரா பிடிச்சிக்கிட்டே சேர்க்க முடியாதுல்ல. நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு விழுதை சேர்த்தாச்சு. குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் நல்லா 4 கரண்டி. நம்மளது பெரிய பெரிய ஃபேமிலி, 9 பேர், குழந்தைய சேர்த்தா 10 பேர். ஸோ அதனால் நாங்கள் நிறைய வைக்கிறோம். எல்லாமே ஈஸி தான் திட்டம். பாதிக்கு பாதி செய்யணுன்னா 4 பேருக்கு செய்யணுன்னா அப்படியே கொஞ்சம் குறைச்சி செய்யணும். 4 கரண்டி மிளகாத்தூள்னால் 2 கரண்டி. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஓகே, இது அப்படியே ஊறும். நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வேலையை நம்ம செய்யலாம். ஏன்னா அது வந்து நல்லா கரைச்சி விட்டு வச்சுருந்தோம்னாக்கா நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்ததுனால அதை பண்ணலை. வெங்காயத்தெல்லாம் வதக்கும் போது செய்கிறேன். முன்னாடியே பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து குண்டான் வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சோன்னா அந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் ஒரு நாளே குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. முடிஞ்சால் நீங்கள் அப்படி பண்ணுங்கள். நம்ம ஜாரை கழுவுன தண்ணியை ஊற்றி இதிலே விட்டுறலாம். ஓகே, வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுட்டு நான் இந்த வேலையை பார்த்தேன். இப்போ வந்து நான் ஹை ஃப்ளேம் வச்சுட்டேன்.
நல்லா 90% வதங்கிடுச்சு, போதும். நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கியாச்சா நம்ம வந்து இப்படி சென்டர் பண்ணி விட்டோன்னா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சென்டருக்கு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வருதா தக்காளி போட்டுக்கலாம். எப்பயும் போல் சால்ட்டு. இப்போ கைவிடாமல் வதக்கிக்கலாம். நான் வதக்கிட்டு ரோஸ்ட் ஆனோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சுன்னா நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வதங்கிச்சு. இப்போ நான் ஹை ஃப்ளேம் வைக்கிறேன். மறுபடியும் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், வீடியோ கிளாரிட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. செய்முறை மட்டும் காதில் வாங்கிக்கோங்க ப்ளீஸ். லைட்டு கொஞ்சம் கிச்சனில் வேலை செய்யலை, சின்ன லைட்டு தான் எரியுது. இதில் ஃப்ளாஷ் லைட் வைக்க முடியுமா பார்க்குறேன். ஏய், இவ்வளோ நேரம் நான் இந்த வேலையை பண்ணாமல் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். I'm sorry. செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணி, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றின விழுது, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. அதை இப்போது சர்ன்னு சேர்த்த போகிறோம். இப்போ இந்த வானலெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு காமிக்கிறேன். ஓகே, நம்ம வந்து குழம்ப கூட்டி விட்டாச்சு. இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா 10-15 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேம் ஆக்கி 15 நிமிஷம் விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சா செமையாக இருக்கும். மூடி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் ஏற்றுங்க.
இப்படியே நீ வந்து தம்பியை தூக்கிட்டு போ, நான் வந்து விளையாட போறேன்றா வந்து.
குழம்பு சூப்பராக கொதிச்சு. நம்ம பச்சரிசியும் தேங்காவும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றலாம். ரியலி அமேசிங் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சரிசி அரைச்சி ஊற்றுறது நான் புதுசாக இப்போ கண்டுபிடிச்சது. ரொம்பவே நல்லா இருக்குது, பலன் கொடுக்குது. எல்லா டிஷ்லேயுமே நான் எப்படி எப்படி சேர்க்கணுமோ அப்படி எப்படி சேர்க்குறேன். இது ஒரு கொதி வந்ததுன்னா நம்ம மீனை போட்டு இறக்கிடலாம்.
பேசலான்னு பார்க்கும்போது தான் எல்லாம் இரும்புறாங்க, அச்சிக்கன் தும்முறாங்க. இது ஒன்று பாடுது. குழம்பு நன்றாக கொதித்து விட்டது மக்களே.
மீன் போட்டீங்களா?
மீன் போடலை,
இதுலேதானா?
இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்றேன். போட்டு விட்டுடலாம். சங்கரா மீன், சங்கரா மீன் நல்லா போட்டுட்டு ஒரு கொதி வந்தாலே போதும், இதிலே வெந்துடும். இல்லைன்னா மீன் உடஞ்சி போயிடுங்க. போட்டு கிளற வேணாம், அப்படியே சும்மா அப்படி இதை அப்படி பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கி விட்டுடலாம், மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒரு கொதிலே வந்து சிறப்பாயிடும். கருவேப்பிலை போட்டு நிறுத்தியாச்சு. நல்லா மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம நல்லா ஊற விட்டு சாப்பிட்ணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பார்க்குறேன். மீன் போட்டுட்ட பிறகு ரொம்ப நோண்டக்கூடாது. சுவையான மீன் குழம்பு வறுவல் தயார். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மீன் வறுவல் தயாராகிட்டு இருக்கே. இது எப்படி செய்யுதுன்னு இன்னொரு நாள் வீடியோ போடலாம். நம்ம தோசைக்கல்லில் தான் மீன் வறுவல் போடுவோம் எப்பயும். மூணு மூணாக போட்டு வறுத்து எடுப்போம். குட்டி சைஸாக ஒன்று வச்சுட்டு அது மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றுவோம். நாங்கள் மீன் வறுத்து சாப்பிட போகிறோம். நீங்கள் போய் மீன் குழம்பு வச்சு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.